இந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வுக்கு என்னை மாதிரியான சகோதரர்களை வந்து நீங்க கூப்பிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கலாச்சாரத்தை இங்க வந்து கிடைக்கிறதுக்கு ஏதுவா இருக்கு. நான் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். கத்தார், சவுதி, குவைத் இங்கே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ அங்கே வந்து KMCCன்னு ஒரு அமைப்பு உண்டு, கேரளா முஸ்லீம் கல்ச்சுரல் சென்டர் அப்படின்னு. ஸோ அவங்களும் இந்த மாதிரி நோன்பு திறக்கக்கூடிய விஷயங்கள்ல கூப்பிடும்போது வந்துட்டு இந்த இஸ்லாம் நண்பர்களுடைய அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய அந்த சகோதரத்துவம், நபிகள் நாயகம் அதிகமாக சொல்லக்கூடியது வந்து சகோதரத்துவம். இன்னும் வந்து எனக்கு அதிகமாக பிடிச்சது என்னன்னா, உழைத்தவன் கூலியை அவன் வியர்வை காய்க்கும் முன்னே கொடுத்து விடு. இது வந்து எனக்கு நல்லாவே பிடிக்கும். நான் வந்து கம்பெனியில் HR manager work பண்ணேன். அப்போ நான் அங்கே இருக்கும்போது எப்பவுமே இந்த சிந்தனை வந்து இதாக தான் இருக்கும். ஏதாவது தொழிலாளிக்கு வந்து கஷ்டம் வரக்கூடாது, அந்த ஆங்கிள் தான் நான் ஒர்க் பண்ணுவேன். அந்த ஒரு இன்சைட், அந்த இன்புட் எனக்கு கிடைக்க காரணமே இந்த நபிகள் நாயகத்துடைய இந்த பழமொழி தான், உழைத்தவன் கூலியை அவன் வியர்வை காய்க்கும் முன்னே கொடுத்து விடு. அப்புறமாக மதிப்பிற்குரிய பெரியவர் இன்னைக்கு ப்ரேயர் பண்ணும்போது சொன்னாங்க, நம்ம வந்து பிறரை வந்துட்டு மதிக்கணும். இது கிறிஸ்தவ மதத்திலையும் அப்படி இருக்கு. நாங்கள் வந்து பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லி முடிக்கும்போது எங்க பிறருடைய தவறுகளை வந்து நாங்கள் மன்னிக்கிறதுக்கு வந்துட்டு நீங்க எங்களுக்கு ஒரு உந்து சக்தியா தாங்க அப்படின்னு. இதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை நான் வந்து இந்த முஸ்லீம் நண்பர்கள் மத்தியில சொல்ல விரும்புறேன். முதல் முறையா நான் சவுதி போனேன். போன உடனே என்னை யான்பு என்கிற இடத்துல வந்துட்டு வேலைக்கு அனுப்புறாங்க. யான்பு அந்த இடத்துல வேலைக்கு அனுப்பி ரெண்டாவது நாள் நைட்டு தேர்ஸ்டே நைட் வந்துட்டு எனக்கு பயங்கர வயிற்று வலி, அலறிட்டு இருக்கேன். ஹெல்ப்புக்கு வாங்க அப்படின்னு அலறிட்டு இருக்கேன். பக்கத்து ரூம்ல இருக்கக்கூடியவங்களாம் managers, Filipino managers, Martin, Joseph, Rayan come அப்படின்னு. கடைசியில் ஒருத்தர் வந்து என்னன்னா கண்ணை முழிச்சிட்டு அப்படி அவர் கதவுல போய் தட்டினேன். அவர் கண்ணை முழிச்சிட்டு எஸ் what you want அப்படின்னு. நான் சொன்னேன், ஐயா எனக்கு வயிற்று வலி தாங்க முடியல, I want go to hospital. எல்லாரையும் கூப்பிட்டேன், யாருமே ஹெல்ப் பண்ணல. அப்ப இவருக்கு வண்டி கூட கிடையாது, கம்பெனில இருந்து வெஹிக்கிள் கூட கிடையாது. இவரு என்ன சொன்னார்னா, ஓகே கம் அப்படின்னு என்னை கீழே கூட்டு வந்து அவர் என்ன பண்ணார்னா, அவர் he look like a well built police man. அவர் வந்து என்னன்னா கையில இப்ப இருக்கிற மாதிரி நான் குண்டா இருக்கல அந்த டைம்ல. அந்த டைம்ல வந்து ரொம்ப மெலிவா ஸ்மார்ட்டா இருப்பேன், அழகா இருப்பேன். அப்போ அவர் கையில எடுத்து என்னைய இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 கிலோமீட்டர் தூரத்துல கொண்டு போய் அந்த மெயின் ரோட்டுக்கு போகும்போது இந்த போலீஸ் ஜீப்பு அதை வருது. அதை வந்து போலீஸ்கார அந்த ஜீப் வந்துட்டு என்ன பிரச்சனை கேட்டபோது அவர் சொல்றாரு அரபியில, அவங்க வந்துட்டு என்னை அந்த போலீஸ் ஜீப்லயே ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறாங்க. இதை நான் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, முஸ்லீம் சகோதரர்கள், they don't look for caste, creed, religion. அவங்க வந்துட்டு ஒரு சகோதரத்துவம், ஆபத்துல உதவணும் என்கின்ற அந்த ஒரு நல்ல மனசோட அது பண்ண. இப்போ எனக்கு ஒரு சகோதரர் இருக்காங்க, நம்ம மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் யூசுப் பாய் அண்ணன், இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. நாங்க வந்து சாயந்தரம் நாங்கள் மீட் பண்ணும்போது ஒரு வித்தியாசமான ஒரு கலந்துரையாடல். இப்போ இவ்வளவு நாளா நாங்க வந்து இந்த நோன்பு திறக்கிறது அப்படின்னு தான் இதுல இருந்தோம். இப்போ எங்களுக்கு வந்துட்டு உங்க கூட நாங்க இந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வு நீங்க வந்து எங்களை கூப்பிட்டீங்க. See, I am really feel honoured. இது வந்து ஒரு பெரிய கௌரவமா நான் நினைக்கிறேன். அண்டு உங்க எல்லாருக்கும் இந்த வேலையில நான் நன்றி சொல்றேன். இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நபிகளாருடைய வாழ்வு எவ்வளவு முன்மாதிரியான வாழ்வா இருக்கு அப்படின்னு இந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை நான் உங்களுடைய இந்த அமைப்புக்கு, உங்களுடைய இந்த நூலகம், உங்களுடைய வந்து உங்க சங்கத்துக்கு. இப்ப என்னுடைய ஒரு நண்பர் மிஸ்டர் தாரிக், அவங்களுடைய அம்மா வந்துட்டு இறந்துட்டாங்க. நாங்கள் சவுதியில் ஒர்க் பண்ணும்போது அவர் ரொம்ப ஒரு சாதி மத பேரை பார்க்காம நம்ம மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவரோட நினைவா இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு தரேன்.